இறைவன் மனிதனை ஒவ்வொரு நாளும் இறந்து பிறந்து இறந்து பிறந்து இப்படியே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறான். பிறப்பை மட்டுமே நாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இறப்பை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிரந்தரமில்லாத இந்த ஜீவன், இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதான் இருட்டு எங்கே வருகிறதோ அந்த இடத்துல உங்களுக்கு இறப்பு வந்துவிடும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்வதற்காகத்தான் இருட்டும் இறப்பும் சமம். ஆகவே இருட்டு வந்தவுடனேயே நம்மை அறியாமலே நாம் தூங்குவதற்கு போகிறோம். சூரிய வெளிச்சம் வந்தவுடனேயே உடலில் பலமும் மனதில் தெம்பும் உற்சாகமும் இதயமும் படபடக்க ஆரம்பித்து அந்த அன்றைய நாளை நாம் ஆரம்பிச்சுடுறோம். ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தினமும் இறப்பை பற்றி இறைவன் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறார். நிரந்தரம் இல்லாத உடம்பு, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். செய்வதை திருந்த செய்யணும், நிறைய தானங்கள் செய்யணும், தர்மங்கள் செய்யணும், தர்மத்தோடு நடக்கணும், இல்லாதவர்களுக்கு ஈயணும், அன்போடு இருக்கணும், பாசத்தோடு இருக்கணும். ஆகவே இதை நீங்கள் உணரணும் அப்படின்னு தினம் தினம் சொல்கிறான். ஆனால் அதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. தூங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெட்ரூமில் வந்து லைட்டு, பெட்ரூம் லைட் சின்னதாக ஒன்று அவங்கவுங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக போட்டுக்குவாங்க. ஒருத்தர் நீலம், ஒருத்தர் பச்சை, ஒருத்தர் வெள்ளை, ஒருத்தர் மஞ்சள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிறம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதில் கூட ஜோதிடம், அந்த ஜோதிடத்துக்கு உண்டான மன நிம்மதி கிடைக்குமா? ஆகவே நீல நிறம் நான் அந்த பெட்ரூம் லைட்டில் போட்டேன்னா நிம்மதியாக தூங்கலாம் சார், ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அந்த நீலம் அப்படிங்கிறது ஆழ்ந்த நிதிரையை கொடுக்கும், பச்சைங்கிறது மனசாந்தியை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் அவங்க அவங்களுடைய மன இயல்புக்கு தக்க மாதிரி அதை செஞ்சுக்கிட்டு ஒரு நிசப்தமான நிதிரை வேணுங்கிறவங்க அந்த பெட்ரூமில் கொண்டு வருவாங்க. ஆனால் இதில் ஒரு சூட்சுமத்தையும் ஒரு தத்துவத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். தூங்குவதற்கு முன்னாடி இந்த லைட்டை போட்டுட்டு தூங்குறோம். ஆனால் தூங்கிய பிறகு இந்த விளக்கு தேவையே இல்லை. அந்த விளக்கு தேவையில்லாத விளக்கு நாம் ஏன் கஷ்டப்பட்டு அந்த பெட்ரூம் லைட்டை போட்டுக்கிட்டு தூங்குறோம் அப்படிங்கிறது யாருக்குமே ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கும். தூங்கிய பின் அந்த ப்ளூ கலரும் தெரியாது, பச்சை கலரும் தெரியாது, மஞ்சள் கலரும் தெரியாது, ஏன் அந்த ஒளியே தெரியாது. இருட்டு அப்படிங்கிறது நம்ம சூழ்ந்துடும். இறந்து பிறந்து இறந்து பிறந்து ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நாடகத்தில் இந்த சின்ன வெளிச்சம் மட்டும் ஒளி கொடுத்துருமா என்ன? வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.